Hello guys, welcome to our room tour at Scrub Island. நம்ம ஒன் டே ஸ்டேக்கு வந்திருக்கிறோம். ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்டர், இதான் டோரு. டோர்ல இருந்து என்டர் ஆனோடனே இருக்கிற ஃபர்ஸ்ட் ஏரியா வந்து கிச்சன். ஸோ வந்து இங்க பேசிக்கா ஒரு கவுண்டர் டாப்ல அந்த சிங்க்கு, இங்க வந்து டிஷ் வாஷர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்டர் ஆகுற இடத்துல டிஷ் வாஷர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஜஸ்ட் ஒரு கார்பேஜ் பின் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கிறதுக்கு ஒரு ட்ரா. அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா குக் பண்றவங்களுக்கு அந்த நைஃப், அதுக்கப்புறம் சால்ட் அண்ட் பெப்பர். எஸ்பெஷலி நிறைய பேர் வந்து ஸ்டே பண்ணும்போது இப்போ one week two week stay பண்றாங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் செய்வாங்கல்ல, ஸோ அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து எக்ஸ்பிரஸோ காஃபி டிஸ்பென்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு நம்ம கிச்சன்ஸ்ல இருக்கிற மாதிரியே கப்ஸ், அப்புறம் காஃபி சின்ன மக்ஸ், பிளேட்ஸ், பெரிய பிளேட்ஸ், அதுக்கப்புறம் வந்து குட்டி பிளேட்ஸ். இந்த பக்கம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஸ்டவ் கொடுத்துருக்காங்க. இதுல கீழவே அவனோட வந்துரும் அந்த ஸ்டவ். இங்க இருக்கிறது எல்லாமே பேக்கிங் ட்ரே எல்லாம் கூட உள்ள இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டோஸ்டர், பிரேக்ஃபாஸ்ட் டோஸ்டர். இங்க வந்து சும்மா அந்த ஒயின் கிளாஸஸ் ட்ரிங்க் பண்றவங்களுக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மைக்ரோவேவ், ஒரு மைக்ரோவேவ் இருக்குங்க. ஸோ ஏதாவது ஹீட் பண்ணணும் அந்த மாதிரினா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பேசிக்கா அந்த காஃபி, டீ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போடணும்னா அதுக்காக இது வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து காஃபி மஷின் வந்து ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளவுதான். ஸோ இதை நீங்க பார்த்தோன்னே இது ஏதோ கபோர்ட் அப்படின்னு நினைப்பீங்கல்ல, ஆனா அதுதான் இல்லை. இதை பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலி ஃப்ரிட்ஜ் கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கலர் சேம் கலர் தீம்ல இருக்கணும்ட்டு நமக்காக வாட்டர் மட்டும் வச்சிருக்காங்க. நிறைய நாள் ஸ்டே பண்றவங்க வந்து ஆக்சுவலி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுப்பாங்க. ஸோ இந்த ஃப்ரீசர் ஐட்டம்ஸ், டீப் ஃப்ரீஸ் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ். எங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ஐஸ் கியூப் மட்டும் வச்சிருக்காங்க. நம்ம இந்த ஃப்ரீசர் இங்க நிறைய ஃப்ரீசர்ல வச்ச ஐட்டம்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வச்சிருக்காங்க. ஸோ நமக்கு ஏதாவது குக் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஏதாவது வாங்கி வச்சு இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு பார் செட்டப் மாதிரி. இங்க வந்து குக் பண்ணிட்டு இங்க சாப்பிடணும்னா ஸோ மூணு பேருக்கு வச்சிருக்காங்க. இது ஆக்சுவலி சிங்கிள் பெட்ரூமு, அதனால வந்து ரெண்டு பேர் தான் ஸ்டே பண்ணலாம். இல்லை குழந்தைங்கன்னா ஒரு ஆள் கூட. அது நாங்கள் ரிஹானோட வந்து இருக்கிறதுனால டோட்டலி மூணு பேர். அதுக்கேற்ற மாதிரி சேர்ஸ் போட்டிருக்காங்க. பார் சேர்ஸ், ஹை சேர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த கவுண்டர் டாப்லேயே சாப்பிட்டுக்கணும். இது இந்த மாதிரி கிச்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஊரில் நெக்ஸ்ட் டைம் வீடு வைக்கிறோம் அப்படின்னா அதுதான் பண்ணணும்னு இருக்கேன். அப்புறம் ஒரு குட்டி டைனிங் டேபிள் ஏரியா மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் தான் அந்த ஒரு welcome drink. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த லிவிங் ஏரியா. ஸோ ஒரு அழகான சூப்பர் கம்ஃபர்டபுள் கவுச் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதில் உட்காந்துட்டு டிவி பார்க்கணும்னா அழகா பார்த்துக்கலாம், சில் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம். இல்லை ஃபேமிலியோட உட்காந்து யாராவது வந்திருக்காங்க அப்படின்னா பேசணும் அந்த மாதிரி இருக்கலாம், அதை கொடுத்துருக்காங்க. கம்ஃபர்டபுளா வித் பிலோஸ். நம்ம இதை படத்துக்கு ரிலாக்ஸ் பண்ணோம்னா கூட பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்க வந்து ஒரு ஒரு அழகான ஒரு டெக்கார் பீஸ் வச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ஒரு டீ டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல குட்டி யான்ல பால் மாதிரி பண்ணி ஒரு டெக்கார் வச்சிருக்காங்க. அழகா இருக்குல்ல பாக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நைட் லேம்ப்ஸ் அண்ட் இது. ஸோ இங்க இந்த இடத்துல இருந்து வியூ தெரியும், நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஸோ இந்த பக்கம் ரெண்டு டேபிள்ல தான் யாராவது வந்தாங்கன்னா பேசுறதுக்கு. ஆனா அந்த குட்டி குட்டி ஐட்டம்ஸ் கூட அழகு சேர்க்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. ஜஸ்ட் இது வந்து ஒரு சீக்ரேப் மரத்தோட ஒரு காஞ்சி போன ஒரு பீஸ் தான். ஆனா அதை எடுத்து ஒரு டெக்காரா அழகா வச்சிருக்காங்க. ரூம்ல இருந்தே பாத் பெட்ரூம்க்கு ரெண்டு வ- வ- வாசல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வாசல்ல போனோம்னா ஆம், இந்த பக்கம். ஸோ ஒரு அமேசிங்கான bed with side couch.
Bed, chair,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க டிவி பெட்ரூம்லயும் இந்த
a phone, table, window, lamp, pillow, blanket, this, we can stand on, and luggage, swimming luggage, and this, and, and only this.
junior அவர் வேலைய ஆரம்பிச்சிட்டாரு. so கொண்டு வந்த லக்கேஜும் Actually கொண்டு வந்த லக்கேஜ் ஆக்சுவலி இங்க வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியா ஒரு டேபிள் வச்சிருக்காங்க. ஸோ வித் ட்ராஸ், நம்ம இப்ப dress ஏதாவது வைக்கணும் இல்ல மேக்கப் ஐட்டம்ஸோ ஏதோ வைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
And come here, come here. My house.
And then இந்த பக்கமும் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. எனக்கு இந்த பெட்ரூம்ல இன்னும் பிடிச்ச ஒரு விஷயம் ஒரு லாங் லாங் மிரர். ஸோ நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு நம்ம எப்படி இருக்கு, ஹேர் ஸ்டைல் சரி பண்றது, இந்த வேலையெல்லாம் வந்து இங்க பார்த்து கிளம்பும் போது கிளம்பிக்க வேண்டியதான். அண்ட் பெட் சைட் டேபிள், ஒரு லேம்ப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று மறுபடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ஏதாச்சும் மேக்கப் ஐட்டம்ஸ் தான், அந்த கண்ணாடி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக இது வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்ரூம் ஏரியா. ஓகே, அவன் உள்ளார போயிருக்கான்.
No.
ஓகே, open பண்ண, Please open.
So you can do it.
ம் Hello peekaboo.
Hello?
Okay. Can we come?
Come in my...
Can we can we come in?
Yeah, you can come in my house.
Okay.
இதான் அவன் ஹவுஸ். ஆக்சுவலி பாத்ரூமே ஒரு பெட்ரூம் Size தான் இருக்கு.
Bye-bye.
Yeah, yeah, I'm coming.
Bye-bye. <laughs> No, no, no.
Come, let daddy come. Hand, open it for him.
Um,
Your hand is getting squeezed.
Daddy, Daddy, you have to say the magic word.
Please.
Mommy, you forgot
So இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டா வந்து ஒரு பாத்டப் ஏரியா கொடுத்துருக்காங்க. Gently, be careful. So வந்தோடனே அவன் பாத்டப்ல விளையாட ஆரம்பிச்சான்.
bathtub and, and stove and towel and this and this.
Don't open, don't open. வந்தோடனே வேலைய ஆரம்பிச்சிட்டியடா. Okay
I was doing it because I wanted to show you.
okay, wash your wash your foot properly. அதை எடுங்க. சரி, கால்லாம் அழுக்கு பண்ணிட்டான். ஸோ கழுவு, வாஷ் the foot. ம் okay, thank you.
One more.
Ah come.
Come on, no, no, no.
They're not done yet. Look here.
ம் ம் குட்.
Good. Come on, step on it.
Papa, Mama,
Shower, இதான் ஷவருக்கு தேவையான ஐட்டம்ஸ் இந்த மாதிரி வச்சிருக்காங்க.
Papa, Papa, come here.
I'm coming.
Come, come here.
I'm coming.
So this area shower area. இங்க வந்து பாத் ஜெல், கண்டிஷனர், ஷாம்பு எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ எதுவுமே நம்ம எடுத்துட்டு வர வேண்டியது இல்லை.
And soap.
And so
And the soap is in the
so இந்த இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு சிங்க் பிரஷ் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி வச்சிருக்காங்க. பிளஸ் நமக்கு தேவையான டவல்ஸ் எல்லாம் இங்கேயே கொடுத்துருக்காங்க, ஃபேஸ் டவல், ஹேண்ட் டவல் எல்லாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா கபோர்டு, நம்ம திங்ஸ் எல்லாம் நம்ம பேக்ஸ் வச்சுக்கலாம்.
Okay, open.
வந்த உடனே அவன் வந்து ஹைட் அண்ட் சீக் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் இங்க இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு லாக்கர் கொடுத்துருக்காங்க. நம்ம எக்ஸ்பென்சிவ் ஐட்டம்ஸ் ஏதாவது வச்சிருக்கோம்னா ஒரு லாக்கர் அண்ட் ஃபிளிப் ஃபிளாப்ஸ், குளிச்சுட்டு உள்ளார போடுற மாதிரி ஃபிளிப் ஃபிளாப்ஸ், அப்புறம் ஹேர் ட்ரையர், அதுக்கப்புறம் ஹேங்கர்ஸ் இருக்கு. அப்புறம் பாத்ரூம் பாத்ரூம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் பாத்ரூம் ஏரியா. ஸோ இந்த பெட்ரூம்ல ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. ஸோ நம்ம மார்னிங் எந்திரிச்சு இந்த மாதிரி படுத்திருப்போம்ல, படுத்துட்டு மார்னிங் வியூ என்ஜாய் பண்ணோம்னா இது ஒரு பர்ஃபெக்டான பிளேஸ். இது எனக்கு இந்த ரூம்லயே ரொம்ப பிடிச்சது இதுதான். நான் காமிக்கிறேன். ஸோ இங்கேருந்து நம்ம இந்த மாதிரி இறங்கணும்னா அழகா இந்த
ம் இங்க இருந்து அந்த எண்ட்ல.
ஓகே பிக் ஸ்க்ரீனா இருக்கு. ஸோ இங்கேருந்தே ஓபன் பண்ணோம்னா ஒரு அழகான வியூ தான். ஸோ இந்த ஏரியா தான் இருக்கிறதுலயே ஒரு செமையா இருக்கும். காலைல ரெண்டு டோரையும் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த அமேசிங்கான வியூ அவ்வளோ அழகா இருக்கும். எ- அங்க இருக்கிற வர்ஜின் கோடா, அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற ஐலாண்ட்ஸ், எல்லா குட்டி குட்டி ஐலாண்ட்ஸும் நமக்கு தெரியும். ஃபுல்லாவே அந்த மலை அண்ட் அந்த சி, ஓஷன் அண்ட் ஹில், அவ்வளோ அழகா நேச்சரை ரசிக்கிறதுக்கு ஒரு செம்மையான space. So thank God for his blessings நாங்கள் இன்னைக்கு வந்து இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே வந்து பெரிய யாட்ஸ் வந்து ரெண்டு இருக்கு. ஆக்சுவலி இது ரெண்டுமே பெரிய மெகா யாட்ஸு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அந்த ஸ்கையும், அதுக்கப்புறம் அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆஃப் ஒரு பீச் சாண்டு கலரு, அதுக்கப்புறம் டார்க் ஒரு பிளாக்கிஷ் கலர், அந்த கோரல்ஸு, அந்த லைட் ப்ளூ, ஒரு டார்க் ப்ளூ, ஒரு லைட் க்ரீன் கலர் எல்லாமே அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். அப்புறம் வெளியே இந்த மாதிரி உட்கார்ந்து இந்த வியூ என்ஜாய் பண்ணோம். சாயந்தரம் ஒரு டீ குடிச்சிட்டோ இல்லை காலைல எந்திரிச்சோ உட்காரணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த இடம் ஒரு வேற லெவல் ஃபீல், காமன் ஒரு சூதிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆக்சுவலி சீ டிராஃபிக் இன்னைக்கு ஜாஸ்தியாக இருக்கு. சீ டிராஃபிக் ஆக்சுவலி ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கு. அவ்வளோ போட்ஸ் அண்ட் யாட்ஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃபுல்லாக.
ஆக்சுவலி இந்த சீலை பார்த்தீங்கன்னா இந்த இந்த என் கை பக்கத்தில் உங்களுக்கு ஒரு ரோப் மாதிரி ஒன்று தெரியும். இதில் தான் இந்த ஐலாண்டுக்கான எலக்ட்ரிசிட்டி வருது. வெளியே மெய் அந்த மெயின் ஐலாண்ட்லேருந்து பிவிஏ எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேருந்து, அதாவது இந்த ஐலாண்டுக்கு எலக்ட்ரிசிட்டி இந்த இந்த கார்டு வழி தான் வருது. என் ஹஸ்பண்ட் தான் இப்போ சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து பார்க்கணும். ஸோ இதான் அந்த எலக்ட்ரிசிட்டி கனெக்ட் பண்ணி அங்கே அங்கே இருக்குது. அப்புறம் அது வந்து ஸ்பா பில்டிங் அங்கே தெரியாது.
Yeah, man.
அப்புறமா போகலாம். வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பின் டோர் ஓப்பன் பண்ணோன்னா பக்கத்தில் இன்னொரு சீக்ரெட் ரூம் மாதிரி இருக்கு. என்னன்னு பார்த்தா இங்கே வந்து லாண்ட்ரி மெஷினு. ஸோ இதில் தான் வந்து துணியை வாஷ் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே டாப்பில் வந்து ட்ரை பண்ணுறதுக்காக இங்கே வந்து மழை ஜாஸ்தியாக பெய்யுன்றதுனால மோஸ்ட்லி யூஎஸ் அண்ட் யூகே இந்த மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ட் கரீபியன் எல்லா மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸில் வாஷிங் அண்ட் ட்ரையிங்க்கும் கொடுத்துருவாங்க. ஸோ துவைச்ச உடனே துணியை அப்படியே காய வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த இதுக்கு வந்து ரெண்டு டாய்லெட், இங்கேயும் ஒரு சிங்க் அண்ட் டாய்லெட் இதுலேயும் இந்த பாத்ரூம்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி ரெண்டு ஹிடன் ஸ்பாட்ஸ் இருந்துச்சு. என் பையன் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்களே ஓப்பன் பண்ணோம். ஸோ.